வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தோன்னா நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடக்கிற சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குதுங்க. விடிகாலம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணிலேருந்தே நம்ம சந்தை நடக்க ஆரம்பிச்சிருந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி வரைக்குமே சந்தை நடக்குதுங்க. வாங்க இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்கு, சேவலோட விலை நிலவரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காகத்தில் சுள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா பேடு சேவல் வந்து இருந்துச்சுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 8500 ரூவா சொல்லியிருக்காங்க. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 4900 சொன்னாருங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி நிறையா நண்பர்கள் கேட்டிருக்காங்க சேவல் பொட்டைக்கு போகிறதுக்காக வேணும். அது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து இது மாதிரி சேவல் போன்றவங்க வருது பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்கள், கீரியில் இருக்குதுங்க. கீரியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ முன்ன பின்ன பேசிக்கிறோம் குறைச்சிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் சேவலை எடுத்துகிட்டு போய் பறவை வச்சு பாருங்கள். பறவை வச்சு போய் பார்த்துட்டு சேவல் பிடிச்சினா கூட ரேட் ஏதோ முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட விலை நம்ம கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4800 சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன பேசிக்கிற வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் தேடுறதுக்கு நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடந்த சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4300ங்க சேவலோட வெயிட்டு. சேவலோட விலைன்னு கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நல்லா தரமான சேவல். சேவலை பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவல் பாருங்கள், டை பிளாக்கில் இருக்குதுங்க. சேவலோட வெயிட்டு விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டுத்தான் தான் போட்டு வச்சிருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலை பார்த்துட்டு செலவு பறவை வச்சு பார்த்து கூட நம்ம சேவலோட ரேட்டு முன்ன பின்ன பேசி. இந்த சேவல் பாருங்கள், கருங்காகத்தில் இருக்குதுங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4900ங்க. 5 கிலோ வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவலோட வெயிட்டு. சேவலோட விலைன்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவலோட சேவல்காரங்க. இந்த சேவலோட நிறம் பாருங்க, காகத்தில் இருக்குதுங்க சேவல். சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4400ங்க. 4.5 கிலோ வருங்கிற மாதிரி சொன்னார். சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவுக்கு நல்லா தான் இருக்குது. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருக்காரு சேவலோட விலை. இதுக்கு மேலே நம்ம ரேட்டு பேசி குறைச்சி கூட எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்கள், மயிலில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 3500 சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க, நம்ம பேசி கூட எடுத்துக்கலாங்க. சேவலும் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த கீரியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னது. சேவலோட வெயிட்னு வந்து பார்க்கும்போதுன்னா 4.5 கிலோ சொல்லியிருந்தாருங்க. 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் பறவை வச்சு பாருங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் நல்ல தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலை பிடிச்சா நம்ம ரேட்டு எதுவும் என்ன பண்ண. இந்த சேவல் பாருங்கள், காகத்தில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போதுன்னா 4 கிலோங்க, 3900 சொல்லியிருந்தாரு. 4 கிலோ வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலும் பறவை வச்சு பார்த்துட்டுங்க. நீங்கள் பறவை பச்சை கூட பிடிச்சிக்கலாங்க. இது மாதிரி சேவல் தேடிக்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் கூட. இந்த சேவல் பாருங்கள், மயிலில் இருக்குது. சேவலோட விலைன்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்ன விலை. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் சொன்னாருங்க. நீங்கள் பறவை பாருங்கள். பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற சேவல் சந்தைக்கு வந்து எடுத்து. இந்த சேவல் பாருங்கள், விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவலோட விலை 5 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொன்னாருங்க. சேவல் ரெடி கண்டிஷன் மாதிரி சொல்லியிருக்காங்க சேவல்காரர் சொன்னது. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டுங்க. பறவை பிடிச்சா கூட எடுத்துக்கலாங்க. சேவல் எப்படி என்னங்கன்னு பார்த்துட்டு லட்சணமாக இருக்குதா என்னங்கன்னு பார்த்துட்டு சேவல் பிடிச்சா ரேட் எது பேசி எடுத்து. இந்த சேவலோட விலை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வாங்க கொடுக்குறதாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது பாட்டி இருந்தால் கூட சொல்லுங்கள் கொடுத்தலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணி தான் வச்சுருக்குதுங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசிக்கிறோம் எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை. இந்த சேவல் பாருங்கள், கப்பு மயிலில் இருக்குதுங்க. சேவலோட விலைன்னு பார்க்கும்போது 4500 கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. மயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரகம் நம்ம சந்தைக்கு வந்து இருக்குது. வேணுங்கிற சேவலை பறவை பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வரும்னு பாருங்கள், 4 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா காலையில் விடிய காலத்துலேருந்து ஆரம்பிச்சிருது. நைட்டே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சந்தை எல்லாமே வியாபாரம் நல்லா போயிட்டுருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் இந்த சேவல் பாருங்கள், காகத்தில் இருக்குது. வால்கட்டி எல்லாமே நல்லா இருக்குது. சேவலும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னது. சேவல் நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட சேவல் பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நிறையா நண்பர்கள் இது மாதிரி கலரில் கேட்டிருந்தாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு போகிறதுக்காக வேணுங்க, சந்தைக்கு வந்தால் எடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. இந்த சேவல் பாருங்கள், சுள்ளி சேவலுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னது. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் இல்லைன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம அனுசரித்து கூட எடுத்துக்கலாம். சேவலோட விலை பாருங்கள், சொன்ன விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட ரகம் பாருங்கள், பொன்றத்தில் இருக்குது. ஏன்னா சேவல் ரெடி கண்டிஷன் குவாலிட்டியாக நல்லா தரமான சேவலாகவே இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். பறவை பார்த்துட்டு உங்களுக்கு இப்போ சேவல் பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லி. இந்த பேடு சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னது. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 5200 சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டு நல்ல வெயிட்டுங்க. இது மாதிரி பொட்டைக்கு போகிறதுக்கு நிறைய நண்பர்கள் கேட்டுருந்தாங்க, 5 கிலோவுக்கு மேலே சேவல் வருதானே. சேவல் வருதுங்க. வேணுங்க நண்பர் நம்ம வந்து கூட சந்தையில் பார்த்து இது மாதிரி இந்த சேவல் பாருங்கள், காகத்தில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 500ங்க, 5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. சேவல் நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் இது மாதிரி நிறையா நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் அனுப்பிடுறோங்க, நீங்கள் சேவல் வந்து வாங்கி பார்சல் அனுப்பிவிடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்களே வந்து பார்த்து சேவல் பார்த்து எடுத்துக்கங்க. நாம் அது மாதிரி வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கலாம், நம்மளது ஒரு மாதிரி இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவல் பிடிச்சிதுன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லைங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு சேவல் பார்த்துட்டு நீங்கள் சேவல் பிடிச்சா ரேட்டு பேசி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வாரம் வாரம் நடந்துட்டு இருக்குதுங்க. நைட்டே நீங்கள் வந்துட்டிங்கன்னா சேவல் பார்த்து எடுத்துக்கலாங்க. நைட்டு 1 மணி 2 மணிலேருந்தே சந்தை கூட ஆரம்பிச்சிடுது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு நைட்டே வந்துடுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுக்கிற நண்பர்கள் ஒரு 5 சேவல் 10 சேவல் எடுக்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பொட்டைக்கு போகிறதுக்காக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்தால் கூட சேவல் எடுத்துக்கலாங்க. சேவல் விற்கணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வியாபாரிங்க தான் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. வியாபாரிங்கன்னு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் சேவலை எடுத்துகிட்டு வந்து சேவல் ரெடி பண்ணி கொண்டு வந்து சந்தைக்கு விற்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. ஏன்னா சேவல் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வரதுனால ரேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்துலேருந்து நிறையா வியாபாரிங்க வராங்க. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து கூட வார வாரம் நம்ம சந்தைக்கு சேவல் எடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குரூப்பு பார்ட்டின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 சேவல் 100 சேவல் கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. 10 சேவல் 20 சேவல் கூட எடுத்துகிட்டு போகிறத நான் பார்த்துட்ருக்கோம். அவங்க வார வாரம் கூட நிறைய வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு வாரம் விட்டு ஒரு 2 வாரம் விட்டு கூட நம்ம சந்தைக்கு வராங்க. மாதத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட வாரம் கூட நம்ம சந்தைக்கு வரதை நம்ம பார்த்துட்ருக்கோம். வேணுங்கிற நண்பர் நம்ம சந்தைக்கு சேவல் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம konganapuram வந்தோம்னா சேவல் விற்றுக்கலாம்.